Hallelujah, praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசீர்வாதம் மன்னாவாக தேவன் ஆசீர்வதிக்கிறார். அதன் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இன்றைக்கும் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அவர் மேன்மைப்படுத்தவும் ஆசீர்வதிக்கவும் அவர் பலுகி பெருக பண்ணவும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று காத்திருக்கலாம், வேண்டிக் கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிலும் நீங்கள் இதுவரைக்கும் ஒரு ஆசீர்வாதம் கூட பெற்றுக்கொள்ள முடியலையேன்னு சொல்லி ஏங்கியிருக்கலாம். ஏதோ ஒரு போராட்டம், பிரச்சனை நிமித்தம், உங்களுடைய சூழ்நிலை நிமித்தம், பிசாசின் திட்டத்தின் நிமித்தம் ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி நம்மை மாற்றி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையுள்ள மனுஷன். ஹல்லேலூயா. அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் யார்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் பரிபூர்ணம் உள்ளவர். அவர்தான் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கிறார். அவர் உண்மை உள்ளவர்களுக்கு ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்திலே உண்மை எதிர்பார்க்கிறார். தேவனுடைய வீட்டில் எங்கும் என்றால் தேவனுடைய காரியத்திலே, ஊழியத்திலே, ஜெபிப்பதிலே, ஆண்டவருக்காக செய்கிற சிறிய சிறிய ஊழியத்திலே, என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா நாம் உண்மையா இருக்கணும்னு விரும்புகிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் கூட பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உண்மை உள்ள மனுஷனை உங்களை மாற்ற விரும்புகிறார். ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில உண்மையற்ற காரியம் இருந்திருக்கலாம். சொந்த குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே, கையின் பிரயாசத்திலே, வியாபாரத்திலே மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை வைத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அது மாத்திரமல்ல, 12 வருஷம் வியாதியா இருந்த ஒரு பெண்ணுக்கு கர்த்தருடைய ஆடையிலிருந்து வல்லமை புறப்பட்டு சுகம் பெற்றாள். வேதம் சொல்லுகிறது, மார்க் 5ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில், அவள் தேவனுடைய பாதத்தில் விழுந்து உண்மையெல்லாம் ஆண்டவரிடத்தில் சொன்னாள். நாம் தேவனிடத்தில் உண்மையாய் ஜெபிக்கணும். இன்றைக்கு ஒன்றை மறைத்து ஒன்று, அதை இதெல்லாம் ஏன் போய் நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்துல பேசுறது, கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறது, இதிலெல்லாம் ஒரு உண்மையாக இருந்தோம்னா உண்மையுள்ள ஜெபம் இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்கும், விடுவிக்கும். பாருங்க, அந்த வார்த்தை சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சமூகத்தில் உண்மையாய் ஜெபிக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். உண்மையாய் தேவனை குறித்து வைராக்கியம் உள்ளவர்களை, தேவனை குறித்து நம்பிக்கை உள்ளவர்களை, தேவனிடத்தில் உண்மையாய் விசுவாசம் உள்ளவர்களை ஆசீர்வதிக்கிறது. மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது லுக்கா 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களை அநேகத்துக்கு அதிகாரியை வைக்கிற. 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்தை ஒரு மனுஷனிடத்தில் எஜமான் கொடுத்து விட்டு கடந்து போகிறான். அவன் போய் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி வந்து அதை நீங்கள் வைத்து என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறான். அப்போ உண்மை உள்ள அந்த 5 தாலந்து உள்ள மனுஷன் அதை 5ஐ இன்னொரு 5ஆக பெருக்குகிறான். 2 தாலந்து இன்னொரு 2 தாலந்தை பெருக்குகிறான். ஒரு தாலந்தை உடையவனோ உண்மையற்றவனாய் தன் எஜமான் வந்து கணக்கு கேட்பார் என்று அந்த ஒரு பயம் இல்லாமல் அவன் அதை புதைத்து வைக்கிறான். பாருங்கள், வேதம் என்ன சொல்லுகிறது? கொஞ்சத்தில் உண்மையாயிருக்க தேவன் விரும்புகிறார். உங்களுக்கு கொடுத்த வேலை, குடும்பம், சம்பாத்தியம் எதுவாக இருந்தாலும், நீங்கள் வாங்குகிற சம்பளம், இதெல்லாம் உண்மையாக இருந்தால் தேவன் அதிலிருந்து ஒரு பரிபூரணத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த வேளையிலே கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்பட ஜெபிக்கிறோம். உண்மை உள்ளவர்களாய் எங்களை மாற்ற சித்தம் கொண்டிருக்கிற தேவனே, நீர் உண்மையாய் இருக்கிற தேவன், நீர் தாமே ஆண்டவர் எல்லாவற்றிலும் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற நீர் வல்லமையுள்ளவராய் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறீர். நீர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல. நீ எல்லாவற்றையும் செய்ய உண்மை உள்ள தேவனாய் எங்களுக்காக நீர் உண்மையாய் பாடுபட்டீர். ஆண்டவரே, ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீரப்பா. இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் உண்மை இருக்க, நீதி இருக்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க ஜெபிக்கிறோம்ப்பா. குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில உண்மையுள்ளவர்களாய், இன்னும் ஆண்டவரை பற்றி கொள்கிறவர்களாய், உண்மையாய் ஜெபிக்கிறவர்களாய், உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வேலை ஸ்தலத்தில் உண்மையாய் வேலை செய்கிறவர்களாய் ஆண்டவரே எந்த விதத்திலும் நீர் கவனிக்கிறீர் என்று சொல்லி ஆவிக்குரிய வாழ்க்கையில உண்மையுள்ளவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. இந்த வேளையில யார் யாருக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை சத்துரு தடை செய்கிறானோ, பாவமோ குறைகளோ குற்றங்களோ போராடுகிறதோ எல்லாவற்றிலிருந்து விடுவித்தருளும். பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கட்டளிடும். வேலையிலே, குடும்பத்திலே, உடைய ஆண்டவரே சம்பாத்தியத்திலே ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு உமக்காக ஜீவிக்கிற அந்த மகிமை வெளிப்படட்டும். எல்லா பலவீனங்களும் தடைகளும் வியாதிகளும் பிசாசின் போராட்டங்களும் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய விடுதலை கொடுத்து ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பிரியமானவர்களே, எப்பொழுதும் உண்மையா இருப்போம். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பெறுவோம். ஆமென்.